ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் நீங்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவரும் பிறவி எடுத்ததற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன் ஜென்ம கர்ம வினைகள் தான். இந்த முன் ஜென்ம கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நம்மளுடைய ஜாதகமும் அமையும்னு சொல்லலாம். அப்படி அமையக்கூடிய அந்த ஜாதகத்தில் பலருக்கும் பலவிதமான தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷங்களால் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். ஜாதகத்தை அலசி ஆராயாமல் பிரச்சனையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஒரு வித வெறுப்பே உண்டாகும். தொடர்ச்சியாக ஒரே விஷயத்தில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் முதல்ல தங்களுடைய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் கொடுத்து ஜாதகத்தை ஆராயணும்னு தான் சொல்லணும். அப்பொழுது தான் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் என்னென்ன என்பதை தெரிஞ்சு கொள்ள முடியும். ஒவ்வொரு விதமான தோஷத்திற்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் ஜோதிடர் கூறுவார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தோஷம் தான் இருக்கும் என்று கூற முடியாது. பலதரப்பட்ட தோஷங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை முழுமையாக நிவர்த்தி செய்வதற்கு துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். அதுலேயும் இந்த நாட்களில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம்னு சொன்னால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. பொதுவாக துர்க்கை அம்மன் வழிபாடு என்றதுமே நம்மளுடைய நினைவுக்கு வாரது ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை பழ தீபம் ஏற்றுறது தான். அதுலேயும் குறிப்பாக செவ்வாய் மற்றது வெள்ளிக்கிழமையில தான் இந்த ராகு கால வழிபாட்டை பலரும் செய்வார்கள். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொடர்ச்சியான சிக்கலை நீக்குவதற்கு துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் வழிபாடு செய்யணும். அதுவும் பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் தான் வழிபாடு செய்யணும். எப்பொழுதும் போல ராகு காலத்திலேயே ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி அதை இரண்டாக நறுக்கி அதன் சாற்றை தனியாக எடுத்துட்டு எலுமிச்சம் பழத்தை திருப்பி போட்டு எலுமிச்சம் பழத்தை சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம் நீங்குவதற்கு கூடுதலாக இதில் மூன்றே மூன்று மிளகை சேர்க்கணும். ஒவ்வொரு விளக்கிலையுமே 3 மிளகு வீதம் சேர்த்து தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் சரி அது நிவர்த்தி அடையும்னு சொல்லப்படுகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளையும் விலக்கக்கூடிய அற்புதமான துர்க்கை அம்மனை இந்த நாளில் சென்று வழிபாடு செய்ய நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் நீக்குவாள் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.